ஹாய், நான் யூசுஃப். வழக்கம் போல் மறுபடியும் விளாக் எடுக்க கிளம்பியாச்சு. ஆஃப்டர் ஃபோர் மந்த்ஸ், ஃபோர் நாலு மாதம் கேப்புக்கு அப்புறம் கண்டினியூவாக பண்ண முடியல. ஏன்னா இங்கே வந்துட்டு நோம்பு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் வந்துட்டு வெயில் சூடு போய் பார்த்துருப்பீங்க, வேறு ஊற்றிட்டு தான் இருக்குது. சரி, இன்றைக்கி லீவு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்குது. எப்ப எப்போதும் போல் வழக்கம் போல் உங்களுடைய லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோக்கு. இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு அஜ்மான் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது, பக்கத்தில் அஜ்மான் டவுன் இருக்குது. அந்த அஜ்மானில் தான் வந்து விலாகு. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கேருந்து அஜ்மான் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம், சரியா? Okay, thanks. Ajman வந்தாச்சு. இதுதான் அஜ்மான் பஸ் ஸ்டேஷன். எல்லா பஸ்ஸும் நிற்கிது பார்த்தீங்களா? இந்த ஸ்கை ப்ளூ வந்து அஜ்மானோட பஸ்ஸு. இங்கே ஒரு பஸ் இருந்துச்சு, நான் வந்த பஸ்ஸு ரெட் கலர் துபாய் கவர்மெண்டோட பஸ்ஸு. இது இது அபுதாபி போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த க்ரீன் பஸ்ஸு. அப்புறம் டார்க் ப்ளூ வந்துட்டு ராசல்கேமா கவர்மெண்டோட பஸ்ஸு. இதே பஸ் ஸ்டேஷனு. பஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மசூதி இருக்குது. இங்கே கிரிக்கெட் விளாட்றாங்க. இவ்வளோதான் அஜ்மான். சின்ன டவுன் தான் அது அஜ்மான். அப்படியே வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் உள்ளே போயிட்டு. இங்கே ஏதோ மியூசியம் மாதிரி இருக்குது. வழக்கம் போல் மியூசியம் போவோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் அந்த டவுனை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளான பஸ் ஸ்டேஷன். இதுதான் அஜ்மான் மியூசியத்தோட என்ட்ரன்ஸு. இது பழைய டோர்னு நினைக்கிறேன், தெரியுதா? இது பக்கத்தில் ஏதோ ரெண்டு இது வச்சுருக்காங்க, அந்த பீரங்கியா, பழைய காலத்து பீரங்கி மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. அது பார்த்து அது ப- அது பக்கத்தில் உள்ள அந்த ஆம்பியன்ஸ், இவங்களுடைய நேஷ்னல் ட்ரீ நல்லா இருக்குல்ல? என்ட்ரன்ஸு டிக்கெட் எவ்வளோன்னு தெரில, உள்ளே போயிட்டு பார்ப்போம். அதிகமாக டிக்கெட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டிக்கெட் எவ்வளோன்னு தெரில, பார்த்துட்டு பேசுவோம். இதுதான் அந்த மியூசியமோட என் உள்ள உள்ள என்ட்ரன்ஸு தெரியுதா? அதை எழுதியிருக்காங்க. Welcome to the Ajman museum. அந்த மேப்பு, பில்டிங்கோட மேப் கொடுத்துருக்காங்க. இது கலெக்டிவ் ஏதோ வச்சுருக்காங்க. கலெக்டிவ் ஆன்சியன் சிமெட்ரி சிமெட்ரி வச்சுருக்காங்க, என்னென்னு தெரில.
அந்த ஸ்ட்ரக்சர் வந்துட்டு பழைய காலத்தில் உள்ளது மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்கள், நைன்டீன் சிக்ஸ்டீஸோடைய லேண்ட் ரோவர் தெரியுதா? அவங்களுடைய கவர்மெண்ட்டோடைய வெஹிக்கிள், போலீஸ் வெஹிக்கிள்னு நினைக்கிறேன். இது அப்புறம் அவங்களுடைய அந்த கண்ட்ரோல் டவர், வாட்ச் டவரில் உள்ள அந்த பீரங்கி, எதிரிகள் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள சுட்டு வீழ்த்துறதுக்காண்டி உள்ளது போல். போலீஸ் இன் பாஸ்ட். உள்ளே போகலாமான்னு தெரில, போய் பார்ப்போம். ம் போகலாம். ஸோ இது டவர், இப்படி டவருக்குள்ளே போனோம்னா வாவ், அஜ்மான் போலீஸ் அவங்களுடைய மியூசியம் இது. இன்ட்ரெஸ்டிங். நம்ம முன்னாடியே இதில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். துபாயில் ஒரு மியூசியம் பார்த்தோம், சிந்தகா மியூசியம். அதான் இது ஆல்மோஸ்ட் சேம் அப்படி தான் இருக்குது. ஏதோ பேர் வச்சுருக்காங்க இதுக்கு, மெட்டாரசின்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரில. இது போலீஸ்மேன், இது வந்துட்டு ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர், அந்த ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்கள்ல, எஸ்பி ரேஞ்சில் உள்ளவங்களுடைய இது. டு not touch. இது யாரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட இது வச்சுருக்காங்க, பிக்சர் வச்சு ஏதோ ஸ்டேட்டிவ் மாதிரி வச்சுருக்காங்க. வா, இதை மஜ்லிஸ்ன்னு சொல்லுவாங்க அரபிக்கில். அது அவங்க அரபிகளெல்லாம் வந்துட்டு ஒன்றா உட்காந்து இது மாதிரி பண்ணுவாங்க. அது ஒரு இது மாதிரி கான்ஃபரன்ஸ் ஹால்னு சொல்லலாம். அந்த இதை வந்துட்டு அப்படியே தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறான். தெரியுதா? சாரி, இது கோர்ட்டு, நான் தப்பாக சொல்லிட்டேன். இது கோர்ட்டு, ஏர்லி டைம் கோர்ட்ஸ், சாஜா சரியா ஜட்ஜ், சரியா இஸ்லாமிக் சரியா லாப்படி உள்ள கோர்ட் அந்த கோர்ட். அப்படி வெளியே போயிருமா? இது என்ன தெரியுதா? இது வந்து அந்த காலகட்டங்களில் வந்துட்டு கைதிகளை வந்துட்டு இப்படி தான் வச்சுருப்பாங்களாம். இந்த மாதிரி அவங்கள வந்துட்டு காலில் வந்துட்டு இந்த இருக்கு காட்டுறேன், காலில் வந்துட்டு இது மாதிரி பெரிய கம்பியை போட்டு கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியுதா? இந்த காட்டுறமா? இந்த மாதிரி பெரிய கட்டையில் பெரிய கட்டையில் வந்துட்டு கம்பியை கனெக்ட் பண்ணி அந்த கம்பியை அங்கே லாக் பண்ணியிருக்காங்க. தெரியுதா? கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த பூட்டு போட்டிருக்காங்க பாரு, தெரியுதா? இந்த பூட்டை வந்துட்டு கனெக்ட் பண்ணி லாக் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பேர் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? அப்படியே கீழேருந்து மேலே ஏறி வந்தாச்சு. இது வந்துட்டு ஒரு ஷேக் ராஷித் மன்னருடைய ரூம்னு நினைக்கிறேன். அவரோட அறை. துப்பாக்கி, மன்னர் உபயோகப்படுத்தின துப்பாக்கின்னு நினைக்கிறேன். இது வந்து அதான் அதே தான். அப்புறம் அவங்களுடைய உடைவாள். போக முடியுமான்னு தெரியலையே, பார்ப்போம். திறந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போக முடியுமா பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது பழங்காலம் நம்ம வீடுகள் இருக்கும்ல, நம்ம ஊரில் வீடு அந்த மாதிரி இருக்குல்ல. இவங்களோட வாழ்க்கை முறை நம்ம தமிழ் மக்களோட வாழ்க்கை முறையும் ஏறக்குறைய சேமாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லாந்தர் லைட்டு, ஹரிக்கன் லைட்டு சொல்லுவாங்கள்ல, அப்புறம் இந்த கட்டை வச்சு கட்டுறது, இந்த பக்கம் இந்த மாதிரி தான் எங்கள் ஊர்லேயும் இருக் இருக்கும். வேறு யாராச்சும் வித்தியாசமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. இது அஜ்மானோட ஷேக், அவரோட பிக்சர் இது.
شهدت تلك الفترة حالة ركود صعبة تراجع فيها اقتصاد البلاد.
அவரை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் அவருடைய
بمثابرته وحرصه تمكن من إعادة هيكلة الاقتصاد ووضع الأسس لعجمان الحديثة الاشتهرة، حيث شهد عهده تأسيس معالم النهضة والعمل على بناء البنى التحتية للإمارة.
ஃபோட்டோ. இவன் வெயிலில் நின்றுட்டு உள்ளே ஏசியில் வந்து நின்னோன்னே செம குளு குளுன்னு இருக்குது. இது அவருடைய உரை வாள்.
وتمتع الشيخ راشد بامتياز خاص لكونه اقتصادي الحكم في عجمان مقارنة بأسلافه الكرام، حيث حكمه ثلاثة وخمسين عام.
இதில் தெரியுதா அந்த கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் ஆர்ம்ஸ் சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது பாருங்கள். அந்த யூஏயோடைய எம்பளம் இருக்குது. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு தெரில.
وبوصفه أحد الآباء المؤسسين للاتحاد فقد كان له دور رئيسي في تأسيسه، حيث عمل بشكل وثيق مع إخوانه الحكام على وضع أساس الاتحاد.
இது அவருடைய அந்த உடை, எத்தனையோ வருஷமாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. இதுதான் மன்னர் மன்னரோட உடை. இது அவருடைய அந்த பர்சனல் கேஜெட்ஸ், அவரோட அந்த எல்லாம் அவரோட கத்தி தான்.
توفى الشيخ راشد بن حميد النعيمي يوم الأحد الموافق ستة من سبتمبر عام ألف وتسعمئة وواحد وثمانين، مخلفا وراءه إرثا عظيما من الإنجازات.
இது வந்துட்டு ஸ்னைப்பர், ஸ்னைப்பர் அந்த ஸ்னைப்பர் ரைஃபிள். இது என்ன ரைஃபிள்னு தெரில, இது ஏதோ ரைஃபிள் வச்சுருக்காங்க.
اليوم نحيي باعتزاز وفخر مملكة في عجمان.
அதோட புல்லட்ஸ், அதுதான் அவங்களுடைய
نقف الآن في غرفة المغفور له الشيخ راشد بن حميد النعيمي.
பெட்டு.
في هذه الغرفة الخاصة قضى الشيخ راشد أجمل الأوقات مع أسرته.
தெரியுதா? ஜூம் பண்ணுற மாதிரி தெரியும் பாருங்க.
خلونا نتعرف على حياته وأبرز إنجازاته.
இதெல்லாம் வந்துட்டு அவங்க உபயோகப்படுத்தின அவங்களுடைய பர்சனல் பிலாங்கிங்ஸ், சாப்பிட்றதுக்கு உபயோகப்படுத்தின அந்த கோப்பை தட்டெல்லாம்,
الشيخ راشد هو حاكم عجمان الثاني، حكم عجمان من عام ألف وتسعمئة وثمانية وعشرين حتى عام ألف وتسعمئة وواحد وثمانين، كما أنه آخر الحكام اللي عاشوا في حصن عجمان منذ تأسيس الإمارة عام ألف وثمانمئة وثلاثة حتى عام ألف وتسعمئة وسبعين.
பிளேட்ஸ் நல்லா இருக்குல்ல? ஆ அப்படியே வெளியே போவோம். இங்கே அந்த மியூசியத்தை வெளியே வரும்போது இங்கே ஒரு ப அழகான ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. தெரியுதா? அப்புறம் இங்கே பக்கத்தில் டிரைவிங் ஸ்கூல்ஸோட வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க, ட்ரைனிங் வெஹிக்கிளெல்லாம். இங்கே ஒரு ஒட்டகம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, தெரியுதான்னு தெரில எனக்கு.
ஜூம் பண்ணுறேன், அங்கே தூரமாக நிற்கிது. இங்கே கட்டி போட்டிருக்கான். இங்கே அஜ்மானை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா, அஜ்மான் ஒரு சின்ன டவுனு. நான் போய் பார்த்து தெரியும், துபாய் அளவுக்கு இல்லை. பில்டிங் அங்கே ஒரு பில்டிங் இங்கே ஒரு பில்டிங்காக இருக்கும் பார்த்தீங்களா. பெரிய பெரிய பில்டிங்காக இருக்காது பாருங்கள். எல்லாம் ஒரு ஒரு எத்தனை அஞ்சு ஃப்ளோர் தான் இருக்குது மேக்ஸிமம். அஞ்சு ஃப்ளோர் ஆறு ஃப்ளோர் தான் இருக்குது. இல்லை இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அஜ்மானை பற்றி இருக்கிற யூஏயில் இருக்கிற ஸ்டேட்லேயே ஏழு ஸ்டேட் இருக்கா, ஏழு ஸ்டேட்லேயே இதுதான் ரொம்ப சின்ன ஸ்டேட்டு. அஜ்மான் தான் ரொம்ப சின்ன ஸ்டேட். அப்படியே பக்கத்தில் எங்கே போகலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இங்கே ஒரு கார்னிஷ் இருக்குது, பீச் பீச் இருக்குது. அப்படியே பீச் போயிட்டு அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுமா வாங்க. இதுதான் அஜ்மானோட corniche, corniche beach, Ajman corniche. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? இது இங்கே போர்ட், அஜ்மான் போர்ட். இங்கே இதெல்லாம் ஃப்ரீ ஜோன் ஏரியான்னு நினைக்கிறேன். அந்த கண்டெய்னர்லாம் அது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மஸ்ஜிதுக்கு பேக் சைடில் பாருங்கள் தெரியும். அதுக்கு மேலே ஜூம் போக மாட்டேங்குது. மொபைலாக இருந்தால் போகும், இது இதனால் போக மாட்டேங்குது, கேமரானால போக மாட்டேங்குது. நான் சொன்னேன் தெரியுமா முன்னாடி அஜ்மானில் பில்டிங்ஸ் ஹை ரைஸ் பில்டிங் ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? இந்த ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பில்டிங் இருக்குது. ஆனால் ரெண்டுமே ரெசிடென்ஸ் பில்டிங் தான். மற்ற எல்லா பில்டிங்கும் பார்த்தீங்களா சின்ன சின்ன பில்டிங்காக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு பில்டிங் இருக்குது, தெரியுதா? அவ்வளோதான் அஜ்மான். இங்கே அஜ்மானில் மோஸ்ட்லி பெரிய பெரிய கம்பெனிஸ் தான் ரொம்ப கம்மி, துபாயில் இருக்க மாதிரி இருக்காது. காரணம் என்னென்னா இங்கே அஜ்மானில் இருக்கிறவங்க வந்துட்டு மோஸ்ட்லி துபாயில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்துட்டு ஃபேமிலியோடு வந்து இங்கே இருப்பாங்க. ஏன்னா துபாயில் வந்து ரெண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே அஜ்மானில் வந்துட்டு இருப்பாங்க, ஃபேமிலியோட வச்சு ஃபேமிலி வச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்கூல்ஸ்லேயும் வந்துட்டு இந்த ஃபீஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு தெரியல எனக்கு. மோஸ்ட்லி இங்கே வந்துட்டு காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்துட்டு துபாயை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. அது ஹாஃப் ஆஃப் the price தான் இங்கே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துபாயிலேருந்து பக்கத்தில் இருக்க ஒரு ஒன் ஹவர் டிரைவிங் டிஸ்டன்ஸில் ஒன் ஹவர் டிரைவ் பண்ணி வந்துடலாம். டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சுன்னா, டிராஃபிக் இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க் தான். யாராச்சும் அஜ்மானில் இருந்துட்டு ஊரில் போய் செட்டில் ஆனவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அநேகமாக வந்துட்டு அந்த நினைவுகள்லாம் அந்த மெமரிஸ் எல்லாம் திருப்பி வந்த மாதிரி இருக்கும், அஜ்மானில் இருந்த மெமரிஸ் எல்லாம். இதுதான் இப்போ இருக்க அஜ்மான். நீங்கள் இருக்கும் நீங்கள் இருக்கும்போது அஜ்மான் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உள்ள போவோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப இதாகிடுச்சு, சரியான வெயில். மணி ஈவினிங் ஆறு மணி ஆகுது, வெயில் குறையலை. முப்பத்தஞ்சா முப்பத்தாறு அந்த லேட் எவ்வளோ டெம்பரேச்சர்னு. இனிமேல் வார வாரம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். முன்னால் கொடுத்த ஆதரவு இனியும் கொடுங்க. வழக்கம் போல் வீடியோக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.